MBA marketing complete பண்ணிட்டு பேங்க்கில் அசிஸ்டன்ட் பிரான்ச் மேனேஜராக இருக்கேன் நான். ஸோ இந்த அளவுக்கு நான் வளர்ந்ததுக்கு கோவிந்தராஜ் சார் எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணார். அது என்னால் என்னோடய லைஃப் டைம் மறக்க முடியாது. அதே மாதிரி இப்போது ஒரு 3 டேஸ் முன்னாடி பார்த்துட்டு இந்த மாதிரி தமிழில் ஒரு இது இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இப்போது நாளாக நாளாக தமிழோட முக்கியத்துவம் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் சின்ன வயசில் தெரியல. இப்போ தமிழ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது வேர்ல்டு லெவலில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தமிழ், அதாவது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காண்போம்ன்ற மாதிரி ஒரு தமிழ் மொழி, அதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்றைக்கி கோவிந்தராஜ் சார் கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த டைமில். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ். ஸோ தமிழ் தான் நமக்கு உயிர் மூச்சு. அது மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை சார் வந்து தொடர்ந்து எத்தனை தடவை வந்தாலும் நீங்கள் மேலும் மேலும் பண்ணணுங்கிறது எங்களோட வேண்டுகோள் சார். நன்றி, வணக்கம்.
அதாவது இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 96 97 வந்து என்கிட்ட படிக்கிறப்ப, நான் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கப்போ எனக்கு இவங்களாம் ஈக்குவல் ஏஜ் தான். பட் ஆனால் அவங்க ஸ்டூடெண்ட். அப்போ என்னென்னா மேக்ஸ் அப்படின்னா BE M1 M2 M3 polytechnic IT maths, அடுத்து பிபிஏ பிகாம், இதுக்கெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்யூட்டிலாம் நான் வந்து ஒரு 3 நாள் 5 நாள் என்கிட்ட வந்து படித்தா பாஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கல்லூரியிலிருந்து இப்போ சேலத்தில் வந்து குறிஞ்சி ஹாஸ்பிட்டலோடைய எம்டி இவரெல்லாம் ஒரு கிளாஸ்மேட்ஸு. அதாவது சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1 டாப்பர்ஸுடைய பசங்க எல்லாமே என்கிட்ட படித்தவங்க தான். இன்றைக்கி ரமணி பஸ் ஓனர் இருக்கார், ரமணி காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னா அவங்க சன் என்கிட்ட படித்தவங்க. அந்த மாதிரி தாரை சிட்ஸ் இருக்குது, தாரை ட்ராவல்ஸ் இருக்குன்னா அவங்க சன் என்கிட்ட படிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஏன்னா நான் 31 ஆண்டுகளாக இந்த கல்வித்துறையில் இருக்கேன். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நான் படித்த கணிதமும் அதில் வந்து நான் இருந்த ஈடுபாடும் மாணவர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அந்த அளவுக்கு கீழே இறங்கி அவர்களுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுத்ததுனால இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடிஞ்சது. அதே போல் அந்த தமிழ் பணியும் செய்து கொண்டு இருக்கிறேன் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக்கிறோம். அவருக்கு நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆன்மீக குழு தலைவரும் நமது கோவை செம்மொழி தமிழ் மன்றம் அகில இந்திய தமிழ்ச் சங்க இயக்குநர் கீதா தயாளன் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்பு. பங்கேற்பு சான்றிதழில் பேர் இல்லாத கொடுத்துருந்தா நீங்கள் அந்த பேர் கரெக்டாக இன்சிலெல்லாம் போட்டு நீட்டாக எழுதிக்கங்க. எதுக்காகனா அதெல்லாம் எழுதி கொடுக்கறதுக்கான இன்னைக்கு காலையிலேருந்து நேரங்கள் போதுமை இல்லாதனால அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அதில் அவங்கவுங்க பேர் கரெக்டாக நீங்கள் எழுதிக்கலாம். நன்றிங்க.
அடுத்ததாக ரா வெற்றி செல்வி அவர்கள் 2024-25 ஆண்டில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனையுடன் தேர்ச்சி பெற்றமையை பாராட்டி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து அவருடைய மாணவியோட பெற்றோர் இங்கே வந்திருக்காரு. அவரை மிகவும் நாங்கள் வாழ்த்துறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா நீட் தேர்வு படிப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டு அவங்க படித்திருப்பாங்க, அவங்களுக்கு உறுதுணையாக நீங்கள் இருந்திருப்பீங்கன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா நானும் ஒரு கல்வித்துறையில் இருக்கேன். மிகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் அந்த பாப்பா வந்து படித்து நல்ல ஒரு டாக்டராக வரணும்னு சொல்லி வாழ்த்துகிறோம். கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர் தமிழ் திரு இளையராஜா அவர்கள் நமது நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டது லேட்டானாலும் உண்மையிலே வந்து பல கல்லூரிகளில் பள்ளிகளில் அவர் வந்து மிக சிறப்பாக ஆலோசனை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறார். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ஓரிரு வார்த்தை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். வணக்கம். இருக்கிற 4 பேர் சொல்லாம எல்லாம் வணக்கம் சொன்னாதான், இல்லைன்னா நிறைய நேரம் பேசுவேன். சொல்லிடலாமா? வணக்கம். வணக்கம். Okay, very good. சரி, இந்த வாழ்க, வெரி குட். ரைட், ஓகே. கட்சி ஆயிடுச்சு இல்லை, பரவாயில்ல, மகிழ்ச்சி. ரைட், முதல்ல எனக்கு ஏதாவது அவர் பெரிய கும்பிடா போடுறாரு ஐயா, எங்களுடைய ஆசான் குரு இளையராஜா அவர் தான். ஏன்னா நம்மலாம் வந்து ரைட், ஓகேங்களா? ஸோ இந்த வாய்ப்பு வழங்கிய மதிப்பிற்குரிய டாக்டர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டுமே ரெண்டு பிரம்மாண்டம் எனக்கு தெரியும். எப்படி அப்படின்னா, என்னுடைய பேர் வந்து போட்டாங்க, ஏன்னா ஒரு அன்பால தான் போட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து நேற்றும் இன்னைக்குமே சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, அது ஆக்சுவலாக ஒப்புதல் ஏற்கனவே கொடுத்ததுனால இந்த அன்புக்கு நம்ம எப்பயுமே கட்டுப்படணும் அப்படின்றதுனால எப்படினாலும் இன்னைக்கு வந்து ஈவினிங் ஆகும் கடையை சாத்துறதுக்குள்ளேயாவது வந்து பார்த்துடலாம் உங்களை அப்படின்றதுனால வந்தாச்சு. ரைட், ஃபர்ஸ்ட்டு ஐயா சொல்றாரு நிறைய பேசாத போனை கட் பண்ணிடுறோம் அப்படின்ட்டாரு. என்ன மைக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஐயாவை சொல்லலாம் அப்படின்னா இவர் எல்லா பதத்துலையும் வந்து தடம் வச்சுட்டாரு. எந்த ஃபீல்டு எடுத்தா திடீர்னு பார்த்தா ஒரு ஃபீல்டு, எஜுகேஷன் ஃபீல்டு, அதுக்கு எல்லாமே நீங்கள் ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாமே. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு உத்வேகம் மட்டும்தான். அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துறது அப்படிங்கிறது it's not a easy thing. எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மனம் குளிராம மனம் வந்து குளிர்ந்து எல்லாமே பண்ணணும். அது ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு இன்னும் கூட நல்லா அப்ளாஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் இருக்கிறப்போ, மேடம் ஒரே ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன். ஒரு நல்ல விஷயம் இருக்கிறப்போ அதனுடைய சப்போர்ட் அவங்களுக்கு தூண்கள் பாருதா. இங்க ஒரு ஜாம்பவான், இது வந்து ஆடினால் அழகராஜா, எங்க எடுத்தாலும் அவர் சார் வந்து நின்றுவாரு. அதே மாதிரி பக்கத்துல இருக்காரு பாத்தீங்களா, அவர் அப்படிதான், இந்த கையில கொடுக்கறது அந்த கைக்கு தெரியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஏன்னா அது உண்மையாலுமே அதுக்கு ஒரு நல்ல அப்ளாஸ் கொடுக்கலாம். ஒரு பள்ளியில வந்து நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஏன் அந்த ஸ்கூலே சொல்லலாம், இங்கே அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கோட்டை இருக்கிறதுலே வந்து நம்ம சேலத்தில் ரொம்ப பழமையான ஸ்கூல், எல்லா பழைய மாணவர்கள் படித்த பள்ளி. அதில் வந்து நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு விழாவுக்கு போயிருந்தோம். ஆனால் சார் சர்ப்ரைஸாக வந்திருந்தார். அவர் வந்து நாங்கள் ஏற்கனவே ப்ரீ பிளான்டு ஆக்சுவலாக வந்து நாங்கள் போய் குழந்தைங்களுக்கு வந்து பாராட்டு கொடுக்கலான்னு அந்த மாதிரி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அதில் கிட்டத்தட்ட நிறைய செலவாச்சு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தலை. அவர் ஒரு கமிட் பண்ணார். அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு அதில் ரொம்ப முயற்சி எடுத்து அழகாக பண்ணார். அவருக்கு நல்லா பாராட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக சார் வந்திருந்தார். அதை விட சர்ப்ரைஸ் இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் இன்னைக்கு வந்தார். இன்னைக்கு ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பத்திரிகையில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், முதன்மை கல்வி அலுவலர் பேர் என்ன பார்த்தீங்களா, கபீர் சார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் சர்ப்ரைஸாக அங்கே வந்துட்டார். எங்க அந்த ஒரு நிகழ்ச்சியில், அதாவது காலையில் ப்ரேயர் நடக்குது, கபீர் சார் டப்புன்னு வந்து நிற்கிறாரு. எதுவுமே எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் ஒரு 2 பேர் இருக்கோம், 3 பேர் ப்ளஸ் ஹெச்எம் வந்துட்டாரு. காரை ஓரமாக நிறுத்திட்டாங்க, எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாரு. நீங்கள் ஆஸ் யூஸ்வல் பண்ணிட்டு இருங்க அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு ட்விஸ்ட். என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, சாரும் அவரும் ஒரே ஊருக்காருங்க, கரெக்டா? ஒரே ஊருக்கார், கிளாஸ்மேட். ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு அந்த இடத்துல பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அப்பதான் நினைச்சோம், எதுவுமே வந்து காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல வந்து கரெக்டாக கிளிக் ஆகுது.
அப்போ சந்திப்பு என்னன்னா நல்ல விஷயத்துக்காக தான். அன்னைக்கே அவர் சொன்னார், சார் நம்ம அடுத்த ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்றோம் அப்படின்னு. அதனால இந்த அன்புக்கு எப்பயுமே கட்டுப்படணும். அதே மாதிரி உங்களுடைய ஒத்துழைப்பு இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் நல்ல மேல்மேலும் இவரும் வளரணும், இவரோட இருக்கிறவங்க எல்லாம் வளரணும்னு சொல்லி நல்ல ஒரு கரகோஷம் நீங்க கொடுத்தீங்கன்னா அதுதான் பெரிய எங்களுக்கு உத்வேகம். அவங்க எல்லாம் நல்ல ஆயில் ஆரோக்கியத்தோட இருந்தால் தான் எல்லாமே பண்ண முடியும். அதே மாதிரி உங்க சப்போர்ட்டு எப்பயும் தேவை. கரெக்டுங்களா? நன்றி. அதே மாதிரி எங்க சூப்பர் ஸ்டார் இவர் எப்பயுமே சூப்பர் ஸ்டார் தான். ரைட்டுங்களா? நான் சொல்லி கொடுத்தெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டேன்னு கேட்குறாரு. Okay okay, thank you thank you. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பு கொடுத்த சார் கோவிந்தராஜ், அப்புறம் சார் லக்ஷ்மணகுமார், பழனிவேல் ஐயாக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுகள்.
நன்றி. அவரை வாழ்த்தி அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின்.